அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீரப்பூர் அருகில் பஞ்சாயத்து தார் ரோட்லேருந்து இடத்துக்கு பதினஞ்சு அடி பட்டா பாதை, மூணு பேர்த்துக்கு தடை பாத்தியம், நமக்கு ஒரு பத்திரம், இதில் நமக்கு ஒரு பத்திரம் வந்துருங்க. இடம் இதுதான். பஞ்சாயத்து அந்த பாஞ்சடி பட்டா பாதையிலேருந்து இதுதான் இடத்தோட ஸ்டார்டிங்கு. ஒரு பழைய வீடு ஒன்று இருக்குது அக்னி மூலையில், ஒரு பாத்ரூம் ஒன்று அதோட. ஆமாம், இடம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான செம்மண் பூமி. இடம் வந்து ஒரே சமமாக தாங்க இருக்கும். ஈசானி மூலையில் ஒரு போர் ஒன்று போட்டு மோட்ரு மாட்டி வச்சுருக்காங்க. சர்வீஸ் காஞ்சி கொஞ்சம் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளில் சர்வீஸ் வந்துடும். நல்ல செம்மண் பூமி. இடத்துக்கும் அந்த பஸ் ஸ்டாப்புக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டருங்க. அங்கே ஒரு கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா பஸ் வசதியோடு நம்ம இடத்துக்கு ஒரு வாக்கிங் நடந்து வர தூரம் தான். இடத்தோட அத்து கிழக்கு பார்க்க பூமி. இடம் ஒரே சமமான பூமிங்க. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா அருகில் சுற்றிலும் எல்லாம் வயல்வெளி தான். எல்லாம் நெல் நான் பயிரிட்டிருக்காங்க. தண்ணி வசதிங்கிறது போதுமான அளவு இருக்கும். கரூருக்கும் திருச்சி மாவட்டம், கரூர் பார்ட்ரு திருச்சி மாவட்டத்துக்கு இடம் வரும். இதுதான் இடம் மேற்கு அத்து. பத்திரப்பதிவுங்கிறதெல்லாம் தரகம்பட்டிக்கு தாங்க வரும். வீரப்பூர் பொன்னர் சங்கர் கோயிலுக்கும் இடத்துக்கும் பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோமீட்ரு. இடம் வந்து ஒரே சமமாக இருக்கும். இதுதான் ஈசானி மூலையில் போர் போட்டு ஆரஞ்சு போரு ஒரு மோட்ரு மாட்டியிருக்காங்க. சர்வீஸு பக்கத்துலேயே போ கம்பம் இருக்குது. சர்வீஸ் கூடிய விரைவில் வந்துடும். அருகில் பார்த்திங்கன்னா வீடு குடியிருப்பும் இருக்குது. நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸுக்கு வீடு குடியிருக்கலாம் அப்படிங்கிற பட்சத்துலேயும் பக்கத்துலேயே இது அருகில் உள்ள அந்த பட்டா பாதைக்கு அருகில் உள்ள வயல்வெளி. இது அந்த பாதை, நம்ம வர்ற பாதை. தார் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு அடி உள்ளே வர்றது மாதிரி இருக்குங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.